அவங்க வந்து ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பண்றாங்களா இல்ல இந்தியாவினுடைய வளர்ச்சியை வந்து சில மேற்கத்திய நாடுங்கள்லாம் வந்து அவங்க எல்லாம் பொறுத்துக்க முடியாம பாகிஸ்தானை வந்து ஒரு கேடயமா அவங்க வந்து பயன்படுத்துறாங்களா, இல்ல மறைமுகமா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்காக. ஏன்னா பாத்தீங்கன்னா பொதுவாக பாத்தீங்கன்னா இப்போ, அஹ், ஒரு இப்போ அமெரிக்காவாகட்டும் இல்லைன்னா ஐரோப்பிய நாடுங்களாகட்டும், அவங்கள பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பாகிஸ்தான் வந்து ஒரு ரவுடி கண்ட்ரி மாதிரி. அதாவது அவங்க வந்து நேரடியாக நம்ம கிட்ட மோதாம ஒரு நம்ம நாட்டு பக்கத்துல ஒரு நாட்டுக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நிதி உதவி கொடுத்து இது மாதிரி என்னன்னா நீங்க இன்டைரக்டா நீங்க போய் அந்த நாட்டை தாக்குங்க அன்ற மாதிரியும் இருக்கலாம். அது அது எப்படின்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய ஒரு இதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு பாகிஸ்தான் அமைச்சரே வந்து சொல்லியிருக்கார், இது மாதிரி வந்து நாங்கள் க கடந்த முப்பது வருஷ காலமா நாங்கள் வந்து தீவிரவாதம் எங்க நாட்டுல இருந்துகிட்டு தான் இருக்கு, அதான் நாங்க செய்யலைன்னா கூட எங்களுக்கு வந்து ஒரு கட்டாயத்தின் பேர்ல நாங்க செய்யறோம் அன்ற மாதிரி இருக்கும்போது இதுல வந்து பிற நாடுகளுடைய ஒரு அழுத்தம் கூட இருக்கலாம் பாகிஸ்தானுக்கு. ஏன்னா ஒரு சைனா போன்ற இப்ப நமக்கு சைனாக்கு ஆகாது, அப்படி இருக்கும்போது சைனா கூட அவங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம் மறைமுகமா. ஏன்னா சைனா நேரடியா நம்மளை த அவங்க வந்து நம்மளை வந்து பாகிஸ்தான் மாதிரி அவங்க வந்து நம்ம அட்டாக் பண்றதை விட, இது மாதிரி தீவிரவாத சைடில் ஈடுபடுறதை விட, இது மாதிரியான ஒரு பக்கத்து ஒரு நாட்டை வந்து அவங்க வந்து து- இது மாதிரி ஒரு தலைவலி நம்மளுக்கு உண்டு பண்ற மாதிரி பண்ணலாம்.